ஜூம் பண்ணால் கிளியராக தெரிய மாட்டேங்குது பார்த்தீங்களா? நம்மளுடைய கௌரியம்மா வந்தாச்சு வீட்டுக்கு. மைனா மைன் ராக்கெட் போச்சதில்ல, அதுதான் காமிச்சேன், வேற ஒன்றும் இல்லை. வீட்டு தோட்டத்து செடியில் பச்சை மிளகாய் போயிடும் காய்ச்சிருக்கு, அதுதான் காமிச்சேன்னா. அப்புறம் என்ன செடியில் காமிக்கிறீங்கன்னு கேட்பீங்க. பச்சை மிளகாய் காமி காய்ச்சிருக்கு, அதுதான் காமிச்சேன். இந்த வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் வீட்டு ரோஸ் தோட்டத்தில் ரோஜாக்கள் எவ்வளோ இருக்கு பாருங்க. அம்மோ அம்மோ ரோசனா எங்கடா இருக்க? Where are you from? I'm Sri Lankan. Sri Lanka. ஆ அது வந்தே ஆகணுமா இப்பவே? ரொம்ப ரொம்ப நன்றி. அக்கௌண்ட்டில் இருக்குமா?
அக்கௌண்ட் இருக்கு.
Very good. கையில் இருந்தால் செலவாயிடும். நாங்கள் மொட்டை மாடிக்கு போயிட்டுருக்கோம். மொட்டை மாடி இருக்கிறோம் பாருங்க. நம்ம வீட்டு மொட்டை மாடியில் பார்த்தீங்களா? மொட்டை மாடி. நம்ம மொட்டை மாடியிலேருந்து கோயில் காமிக்கிறோம். இந்த வானத்தில் ராக்கெட் போச்சுல்ல, அதைத்தான் காமிச்சோம். படியேறி வந்ததில்ல, அது மூச்சு வாங்குது.
பார்த்தீங்களா எவ்வளவு இயற்கை வளங்கள் பொருந்திய இடத்துல வந்து நாங்கள் வாழ்கிறோம்னு சொல்லி. நம்மளுடைய வீடு, வீட்டுக்கு பக்கத்தில் ரோடு, அதுக்கு பக்கத்தில் பாருங்க கோயில் குளம். கோயிலில் வந்து கோ இது இருக்குது ஆள் பார்த்தீங்களா. இது வந்து அம்மன் கோயில், இது வந்து சிவன் கோயில். இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு அதிசயம் காமிக்கு. என்ன மெதுவாக நடந்து வர அம்மா பயமுறுத்த போறியா? அவரை அப்படியே திரும்ப
சவுண்ட் கேட்க மாட்டாது.
சவுண்டு கேட்காம நடக்கிறாங்க. ஏன்
ஏ என்ன ஐநூறு அப்படி
அப்பா கொடுத்தாங்க? திரும்ப பேச காமிச்சு வாயில அந்த சீப்பு எடுத்துக்கோ.
பேச காமிச்சுக்கோ.
அது பாருங்க, இதான் என்னோட பொண்ணு, ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. வாயில எந்த எடுத்துக்கோ. ஆ ஃபோர்த்து ஃபோர்த்து
ஃபிஃப்டி எனக்கு திரும்ப
எனக்கு தான் நான் தான் அம்மா.
நான் தான் அம்மா.
சரி திரும்ப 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 அப்பாவை தந்து திரும்ப திரும்ப திரும்பியோட நிற்கிறேன். என் பொண்ணு பாருங்க, தலை வாரணும். ஸ்கூல்லேருந்து இப்போ தான் வந்தாங்க. சரி அதான் தலை வாரணும். சரி அப்படியே மொட்டை மாடியில் என்ன கொஞ்சம் காற்று வாங்கிட்டு. ஆ அதான் ஏரோப்ளேன் இல்லாம ராக்கெட்டுமா, அது ராக்கெட்டு காற்றுக்கு பறக்குது.
சிட்டி ஏ எத்தனை ரோஸ் பத்தியா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
ஆ பாருங்க நம்ம வீட்டு தோட்டத்தில். ஐயோ செடி போன் இப்படி வந்து.